தன்னுடைய மகன் தனக்கு எவ்வளவுதான் கொடுமைகளை செய்திருந்தாலோ தன்னுடைய கண் முன்னே தன் மகனுக்கு ஒரு கொடுமை நேருகிறது என்றால் அதை பார்த்து தாங்கிக் கொள்ள முடியாமல் என்னுடைய மகனை
ஐயோ கம்முனிப்பா.
ஆட்டோ விட்ட பிறகு என்ன பண்ண போறியாமா? எங்காஜா
சொன்னாலும் அவரை போய் கேளு.
ஆட்டோ விட்ட பிறகு என்ன பண்ண போறா?
இல்ல ரொம்ப அக்கும்பலம் பண்றீங்க.
வர போறியா? எங்க வீட்டுக்கு வர போறியா?
ஆ வர்றாங்க.
எங்க அம்மா கிட்ட என்ன சொல்ல போறியா?
ஆயக்கலாண்டிக்கு
எங்க அம்மா கிட்ட என்ன சொல்ல போறியா?
உன் பொண்டாட்டி கூட இப்படி தாண்டா அடிப்பீங்க.
அம்மா அவன் அடிக்கணுமா வேணாவா? அவங்க அம்மா லட்சணம் அப்பா உன் வீட்டுல அடிக்கல உன் பிள்ளை யாரு அடிக்கட்டுமா வேணாவா? அது மட்டும் சொல்லு. சரி, நான் மெரிக்கல அடிக்கல காதுல கிட்ட மாட்டேன். ஆ ஒண்ணு நான் அதுக்கு தானே பாச்சுங்க நாட்டுக்காக போராடுறேன்.
காத்தாடிக்கு ஒரு பாட்டில் போடு.
அவன் அடிக்க வேணாம்னா விட்டு இருற இன்னொரு பேட்ச் இங்க நான் சாப்பிட அப்ப துளி துளி சாப்பிடும்.
பொண்டாட்டி கூட அப்படிதான் அடிப்பான்.
அந்த நாட்டு எங்கிட்ட கொடுத்துருங்க. அப்படியா? இந்த நாட்டுல இதுக்கு காரணம் யாரு?
ஏய்
என்ன சொன்னாங்க? அதாங்க நாங்க அதுவா அதுவா டைலாக்ல வந்து சேர்த்துக்க புரியுது.
என்னுடைய மகனை அடிக்காதே என்று கூக்குரல் இடுகிறார்கள் பார்த்தாயா?
யாரையா
அதுதான் தாயுள்ளோ.
நாய் உள்ளமா?
போதுடாப்பா.
என்னது என்ன போத்து நோசு சிக்கலோ? நான் சொன்ன அந்த கம்யூனிட்டி கருவி எங்க போச்சு?
ஆ மருந்து
அவெல்லாம் என் ஊரை பிறந்தத ஊட்டி நான் பொறுத்தாவா? ஏதோ வளர்த்தா இன்னும்.
அட பாவி, என்னுடைய தங்கையை இச்சைக்கு வைத்தாயா?
டேய் டேய், இதனால வரைக்கும் சீர சிறப்பமா வளர்த்த வந்தா கம்யூனிட்டி நீ எங்க இருந்த வந்தியோ ஒன்னாயிரம் ரூபாய் போட்டு போட்டு மயக்கிற. அவ உன் இச்சை கணங்களா நீ பார்த்து என்னுடைய இச்சைக்கு இணையவளு. அப்போதே அவளைய கொன்றுட்டேனா.
அட பாவி, செய்து விட்டாயா? ஐந்தறிவு படைத்த மிருகங்கள் தான் பிறப்பித்தது என்று தெரியாமலும் உடல் பிறந்தது என்று தெரியாமலும் புணர்ச்சி கொள்ளும் அந்த ஐந்தறிவுக்கு சமமான ஆறறிவு படைத்த மிருகமே.
ஜெய் கதா
யாரா மிருகம்? ஏய், யாரு மிருகம்?
மிரட்டுமாமா மிரட்டும். அவளாம் என் கூட ஒட்டிக்கினா அப்புறம் தாவா எங்க கொள்ளாடித்துக்கு சென்றா அங்கிருந்து கண்டத்துல வந்து இதனால வரைக்கும் வளர்த்த வந்தேன்.
ஆ
என்னைக்காவது என் ஈச்சைக்கு இணங்க வாழ என்னை விட்டு விட்டு உன்னிடம் வந்தா விட்டு விடுவேனா உயிரோட?
என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயை வாட்டி வதைக்க தெரிந்த எனக்கு உன்னுடைய எலும்புகளை என்ன நொட்டி பொழுது போதுமடா. என்னுடைய தாய்க்கு நான் செய்த கொடுமைக்கு தண்டனையாக இதை ஏற்றுக்கொண்டு நிற்கின்றேனே தவிர உன் முன் கோழையாக மண்டியிடவில்லை. பெற்ற பெற்ற வாழை மரம் துளிர்விடுமே தவிர அது என்றுமே மொட்டை மரமாக முட்டாளே. என்னை மற்ற ரகமாய் நினைத்தால் உன்னுடைய தலை இந்த தரையிலே ஊருளும் என்பதை மறந்து விடாதே. எத்தனை முறை நீ என்னை வெட்டி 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 எரிந்தாலும் சரி, மீண்டும் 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 துளிர்த்து வந்து நிச்சயம் ஒரு நாள் உன்னை அழிப்பேன். அந்த நாள் வெகு தொலைவில் பரட்டு தலையா.
உயிரோட விட்டாதான் ராசா நீ வருவ, என்ன கொல்லுவ. அது வரைக்கும் நான் விடுவனா? உன்னை என்று நான் கண்டேனோ என் தங்கையுடனே அன்று என்னுடைய குறிப்பில் எழுதி வைத்து விட்டேன். இவனை கொல்ல வேண்டும், இவன் குடும்பத்தையே நாசி செய்ய வேண்டும், இந்த நாட்டையே ஆள வேண்டும் என்று எண்ணம் கொண்டு விட்டேன்டா. உன்னை உயிரோட விட்டாதான் என்ன? ஏய் என்ன சொன்ன? என்னடா சொன்ன?
ஆ குழந்தை பா நாளைக்கு நாடகம் தேவையில்ல.
ஏய் சொல்றான் சொல்ல முக்கிய முக்கிய பேசுகிறான், அவனை கேட்காத.
என்னக்கா பயிர் போறானா
என்னடா கொல்லுவ தகுமா
அட பாவி, உன்னுடைய குறிப்பில் மாற்றி எழுதி வைத்துக் கொள்.
கை பாரு
மாத்தி
என்னுடைய அண்ணன் உன்னை என்று சந்திக்கின்றாரோ அன்றுதான் உன்னுடைய வாழ்நாளின் கடைசி நாள் என்று எழுதி வைத்துக் கொள்.
என்னது?
அது ஜாதி எல்லாம் உள்ள போடும்.
ஏய் உன்னை உயிரோட வச்சதான்ற என்ன வந்து நீ கொல்லுவ, உன் அண்ணங்கிட்ட போய் முறையிடுவ. உன்னை உயிரோடவே விட மாட்டேன்.